Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பற்றி தகவலை பற்றி சொல்ல போகிறோம் அப்படின்னா, வருகிற அந்த ஐந்து நாட்கள், அதாவது இன்னியோட சேர்த்து மண்டே டு ஃப்ரைடே, இந்த ஐந்து நாட்கள் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்ற தகவலை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சார், ஆறாவதா ஒரு நாள் இருக்குது, ஏழாவது நாள் தான் எக்ஸாமு. சனிக்கிழமை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சனிக்கிழமை நீங்கள் எதுவுமே பண்ணாமல் இருக்கத்தான் சிறப்பு. ஓகேவா? இது வரைக்கும் பண்ணதுடைய பலன் உங்களுக்கு சரியாக போய் சேரணும் அப்படின்னா அந்த ஆறாவது நாள், ஓகே, அந்த சனிக்கிழமை நீங்கள் எதுவுமே பண்ணாமல் இருந்தாலே போதும். ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் என்ன நினைச்சீங்களோ அது எல்லாத்தையும் பண்ணலாம். ஓகே, அந்த மூன்று மணி நேரம், அந்த மூன்று மணி நேரம் உங்களுக்கான நேரமாக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஸ்டடீஸை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைடேவோட நிறுத்துறீங்க. சார், நான் வந்து இன்னும் நூறு பர்சன்ட் சிலபஸ் முடிக்கல. நீங்கள் சிலபஸை முடிச்சவங்களா இருந்தாலும் சரி, முடிக்காததாலும் சரி, பாதி முடிச்சவங்களாலும் சரி, சனிக்கிழமை படிக்காதீங்க. சனிக்கிழமை ஹாலிடே விட்டுருங்க, ஞாயிற்றுக்கிழமை எக்ஸாம் போய் எழுதுங்க. ஓகேவா? உங்களுடைய படிக்கக்கூடிய அந்த நேரம் வந்து என்னையோட முடிவடையுது அப்படின்னா வெள்ளிக்கிழமை இரவோட முடியுது. ஓகேவா? ஸோ நம்ம வந்து வீடியோ பிளான் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை முடிச்சிடும். சரிங்களா? வியாழக்கிழமை நம்மளுடைய ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடிஞ்சிடும். ஓகேவா? சரி, ஓகே. இந்த என்னென்ன தகவலாக நம்ம வந்து கொடுக்க போகிறோம், இந்த ஐந்து நாட்கள் வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, உங்களுக்காக நான் என்ன பண்ண போகிறேன், நீங்கள் அதை எப்படி ஃபாலோ பண்ணணும், என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்க போகுதுன்ற தகவலை தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஓகேவா? ஸோ முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம தமிழ் சீரீஸ் வந்து போயிட்டுருக்கு. தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து புக்கு முடிச்சாச்சு. டென்த்து புக் வந்து இன்றைக்கி நம்ம வந்து போட்டுருவோம். அடுத்த ஜிகே எடுத்துட்டீங்க அப்படின்னா ஜிகேல வந்து எக்கனாமிக்ஸு, அப்புறம் வந்து யூனிட் எயிட் அண்ட் நைன் அது ஒரே பார்ட்டாக போட்டலாம். சயின்ஸ் மூணு பார்ட் இருக்குது. இந்த மூணு பார்ட்டு ஒரு லைவ் எடுத்துன்னு வச்சுக்கலாமே. ஓகே, அப்போ அது த்ரீ டேஸ், இது plus one seven four days வந்து நம்ம முடிச்சிடும். இடையில கேப் கிடைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம் இலக்கணம் வந்து நான் ஒரு நாள் வந்து நடத்தி கொடுத்தேன். அந்த இருபத்தி ஒரு டாபிக் வந்து கவர் பண்ணுற மாதிரி ஒரு லைவ். ஓகேவா? ஸோ ஏன்னா இலக்கணத்தை நிறைய பேர் வந்து தவறு பண்ணுறீங்க. ஓகேவா? ஏன்னா இலக்கணத்தை பார்த்தீங்கன்னா மேக்ஸ்க்கு ஈக்குவலானது. மேக்ஸ் நம்ம எப்படி வந்து புரிஞ்சாதான் வந்து போட முடியுமோ அதே மாதிரி தான் இலக்கணமும் நம்மளால் புரிஞ்சாதான் வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணி போட முடியும். ஸோ அதுக்கு நமக்கு வந்து ஒரு சில நேரங்கள் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஓகேவா? ஸோ அப்போ அந்த மேக்ஸ் நம்ம எப்படி கன்வே பண்ணுறதை பார்த்தாங்க தவிர உங்களுக்கு நான் வந்து சொல்லியிருக்கேன். ஓகேவா? சரி, ஓகே. இதுதான் நம்ம அடுத்த நான்கு நாட்களுக்கு உண்டான பிளானு. ஸோ நல்லா கவனிச்சிங்க. அதே மாதிரி இடையில வந்து ஒரு மாடல் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறதா வந்து ஒரு ஐடியா இருக்குது. ஓகேவா? அதாவது ஒரு ஒரிஜினல் மாடல் எக்ஸாம் அது எப்படி பண்ணணுன்றதை நான் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் தெளிவாக. அதை பற்றின ஒரு வீடியோ நான் கொடுக்குறேன். அதாவது அது வந்து புதன்கிழமையா வியாழக்கிழமையா அது மட்டும் தான் ஒரு டவுட் இருக்குது. ஸோ எந்த கிழமை நடத்தலாம்னு மட்டும் நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு வந்து ஃப்ளெக்சிபிள் டைம் நான் சொல்கிறேன். ஓகேவா? அதாவது புதன்கிழமை அந்த எக்ஸாம் நடத்தலாமா இல்லை வியாழக்கிழமை நடத்தலாமா? ஸோ இதை மட்டும் நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். ஏன்னா இதை சொல்லும்போது அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து பிளான் பண்ணி உங்களுக்கு என்ன விஷயம் கொடுக்கன்றதை நான் வந்து கொடுத்துருவேன். சரிங்களா? ஓகேப்பா. அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு பார்ட் இருக்குது. ஓகேவா? அதாவது மார்ச் மாதம் ஏப்ரல் மே வந்து சேர்த்து ஒரு கம்பைன்டு ஒரு கரண்ட் அஃபேர்ஸாக வந்து ரெடி பண்ணி அதையுமே நம்ம வந்து புதன்கிழமை வந்து கொடுத்துடலாம். அது இல்லாமல் கூட என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸ்கீம்ஸ். ஓகேவா? தமிழ்நாடு ஸ்கீம்ஸு அப்புறம் இந்தியன் ஸ்கீம்ஸு ரெண்டு தனியாக பிரித்து வந்து கொடுக்க போகிறோம். ஏன்னா அந்த ஸ்கீம்ஸ்லேருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க அப்படின்றதுனால இந்த தமிழ்நாடு ஸ்கீம்ஸ் தனியாகவும் கவர்மெண்ட், அதாவது இந்தியன் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் வந்து தனியாகவும் பிரித்து கொடுக்க போகிறோம். இது உங்களுக்கு யூனிட் நைனில் வரும், எக்கனாமிக்ஸில் வரும், கரண்ட் அஃபேர்ஸ் வரும். ஸோ மூணுத்தையுமே கம்பைன் பண்ணி தான் உங்களுக்கு இந்த ஸ்கீம்ஸ் வந்து கொடுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ அது வந்து ஜெகதீஷ் சார் தான் கரண்ட் அஃபேர்ஸ் அந்த ஸ்கீம்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. ஸோ தமிழ் அண்ட் ஜிகே பார்ட்டை வந்து நான் வந்து welcome படிக்கிறேன். அதே மாதிரி வந்து ஒரு மாடல் எக்ஸாம் வந்து ஒரிஜினல் மாடல் எக்ஸாம் வந்து நம்ம வந்து நடத்த போகிறோம். அந்த எக்ஸாம் எப்படின்ற த தகவலை வந்து நான் வந்து தெளிவாக கொடுக்குறேன். ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், இந்த எக்ஸாம் வந்து எப்போ நடத்தலான்றதை பற்றி மட்டும் சொல்லுங்கள். ஓகேவா? சரி, ஓகே. இதெல்லாம் வந்து நான் பண்ணக்கூடிய விஷயம். நீங்கள் இந்த ஐந்து நாட்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆறாவது நாள் சனிக்கிழமை வந்து படிக்காதீங்க, முதல் விஷயம். அடுத்த இந்த ஐந்து நாட்கள் வந்து நீங்கள் இந்த எல்லா சப்ஜெக்ட்டும் படிச்சாலும் சரி, இல்லை ஓரளவுக்கு படித்தாலும் சரி, தமிழ் மேக்ஸுக்கு அதிகமான ஃபோக்கஸை கொடுங்க. ஓகேவா? ஏன்னா ஜிகேலாம் நீங்கள் ஓரளவுக்கு டச் பண்ணாலே உங்களுடைய மார்க் வந்து ஆவரேஜாக வந்து நின்றும். ஏன்னா எல்லாத்துலேயும் கொஞ்சம் மார்க் எடுத்துடலாம். ஓகேவா? ஆனால் தமிழ் மேக்ஸ் தமிழில் தொண்ணூறுக்கு மேலே, தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே, மேக்ஸ் ஒரு இருபதுக்கு மேலே எடுத்தால் தான் நீங்கள் அந்த கட் ஆஃப் ரேஞ்சை வந்து தொட முடியும். ஓகேவா? நம்ம எல்லாம் ஜிகே கஷ்டம் ஜிகே கஷ்டம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், ஜிகேவை ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஓகேவா? கடைசி நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேவை ஃபோக்கஸ் பண்ணி தமிழை கோட்டை விட்டோம். ஓகே, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா போன சென்ற ஆண்டு தேர்வோட தமிழ் தான் எளிமையாக கேட்டிருந்தாங்க. ஆனால் தமிழில் மார்க் குறைஞ்சாதான் அவங்களுக்கு வேலைக்கு போக முடியல. இதுதான் நிதர்சனமான உண்மை. மேக்ஸ் எல்லாம் அது எப்பவுமே ஆவரேஜ் தான். தமிழில் வந்து நைன்டி ஃபைவ்க்கு மேலே போட்ட எல்லாருக்குமே வேலை கிடைச்சிது. ஓகேவா? அந்த நைன்டி ஃபைவ் வந்து கிராஸ் பண்ணாமல் இருக்கும்போது தான் பிரச்சனை. ஏன் அப்படின்னா ஜிகே கஷ்டமாக வரும், மேக்ஸ் கஷ்டமாக சொல்லிட்டு அதை ரெண்டு பேர் ஃபோக்கஸ் பண்ணி தமிழ் விட்டுருவாங்க. அதனால் அந்த தப்பு பண்ணாதீங்க. இந்த கடைசி ஒரு வாரம் வந்து முழுக்க முழுக்க நீங்கள் எந்த சப்ஜெக்ட் ஒமிட் ஆனாலும் பரவாயில்ல, தமிழ் மேக்ஸை எப்படியாவது படிச்சிருங்க. கூட வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து சேர்த்து படிங்க. ஓகேங்களா? அது விஷயம். அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எது ஒன்றா படிங்க, ஆனால் எந்த விதமான பயமும் இல்லாமல் படிங்க. எது ஒன்றா படிங்க, எந்த விதமான பயமும் இல்லாமல் படிங்க. ஏன்னா அந்த பயம் உங்களுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா அது எக்ஸாமுக்குள்ளே உங்களுடைய வந்து ஒரு மோட்டிவ் பர்சனாக இருந்த நீங்கள் டிமோட்டிவ் பர்சனாக மாற்றணும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போ தான் நிறைய பேர் அந்த டிமோட்டிவ் பர்சன்ஸ் எல்லாமே சந்திப்பீங்க. இந்த ஒரு வாரம் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு வாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூடுமான வரைக்கும் உடம்பை வந்து அலட்டிக்காதீங்க. ஃப்ரீயாக ரிலாக்ஸாக மைண்டை வந்து ரிலாக்ஸாக வச்சுட்டு படிங்க. ரொம்ப டென்ஷன் ஏற்றிக்க, ஐயோ இந்த கொஸ்டின் இதை நான் இது வரைக்கும் படிக்கவே இல்லையே, இது கொஸ்டின் எக்ஸாமில் கேட்டால் என்ன பண்ணுறது அப்படிலாம் யோசிக்காதீங்க. உங்களுக்கு ஒரு கொஸ்டின் தெரியலனா தமிழ்நாட்டுக்கே தெரியாது, அவ்வளோதான். அதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. அது அந்த ஒரு மைண்ட் செட் நீங்கள் வளர்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். கண்டிப்பாக நான் வந்து ஒரு வேலைக்கு போக போகிறேன், குரூப் ஃபோரில் ஒரு போஸ்டிங் எடுக்க போகிறேன், என்ன போஸ்டிங் தான் தெரியாது, அதுக்கு தான் நான் உட்காந்து படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்ற மைண்ட் தாட்டோட மட்டும் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா அணுகுங்க. அதை தாண்டி பெருசாக வந்து யோசிக்காதீங்க. மார்க்கை நீங்கள் வந்து நிறைய டெஸ்ட்டு போட்டு பார்க்கறதுனால, ஓகே, ப்ராக்டிஸ் பண்ணதுனால அதெல்லாம் வந்து அதெல்லாம் எந்த பலனும் கிடையாது. நல்லா கவனிச்சிங்க, அதெல்லாமே முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து ஜஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணீங்க, ரீகால் தான் பண்ண போகிறீங்க. ரீகால் பண்ணுறதுக்கு இதை விட ஒரு பெரிய பெனிஃபிட் வந்து கிடைக்காது. சும்மா ஒரு கிளான்ஸ் மட்டும் ரீட் விடுங்க. எல்லாமே ஜஸ்ட் ரீடு தான், ஜஸ்ட் ரீட் அண்ட் ரிவிஷன் தான் தவிர ஃபோக்கஸ் பண்ணி உட்காந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெமரி பண்ணணும், இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து புரிஞ்சுட்டு படிக்கணும், அதெல்லாம் இப்போ தேவையே இல்லை. புரியுதோ புரியலையோ புக் எடுத்து நீங்கள் பாட்டு கண்ணு பார்க்குது, வாய் படிக்குது, அவ்வளோதான். கை என்ன பண்ணுது, பேப்பர் திருப்புது. இந்த மூணு செயலை மட்டும் செய்யுங்க. இந்த மூணு செயல் தான் உங்களுடைய வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹால் டிக்கெட்டு எடுக்கிறது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பென் வாங்குறது, அந்த விஷயத்தெல்லாம் வந்து இப்போயே முடிச்சு வச்சுருங்க ஃப்ரீயாக இருக்கும்போதே. அது வந்து எக்ஸாம் கிட்ட போய் நான் பண்ணிக்கலாம் அப்படின்ற தகவலை மட்டும் பண்ணாதீங்க. ஒரு ஹால் டிக்கெட் பண்ணி ஒரு ரெண்டு காப்பி எடுத்து வச்சுங்க, ஒரு பேனா வாங்குறது, அந்த எக்ஸாமுக்கு தேவையான விஷயங்களை முன்கூட்டியே செஞ்சு வச்சுருங்க. எக்ஸாம் கிட்ட வரும்போது அந்த பதட்டத்தில் பயத்தில் வந்து நம்ம மறந்துடும் இல்லையா? சனிக்கிழமை ஃப்ரீயாக தானே இருக்கீங்க, சனிக்கிழமை போயிட்டு அந்த ஒர்க்கை வந்து பார்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் ஃபோக்கஸாக படிங்க. இந்த ரெண்டு ஆங்கிள் ஏதாவது ஒரு விஷயத்த வந்து பண்ணுங்க. சனிக்கிழமை ரெஸ்ட் கொடுத்துங்க, ஓகேவா? அதை நான் எப்பவுமே சொல்லக்கூடிய விஷயமே அப்படின்னா, அந்த ஒரு நாள் கேப் போடுறது தான் உங்களை அடுத்த நாள் வந்து ஒரு ஃபுல் ஃபோக்கஸோடு உங்களை வந்து பார்த்தீங்கன்னா படிக்க வேணும். ஏன்னா கடைசி நாள் வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ்ஸோடய படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய மன வேதனையும் மன வருத்தத்தையும் ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கும். சரி, அந்த மன அழுத்தம் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய கோலை வந்து ரீச் பண்ண ஒரு மிகப்பெரிய தடையாக வந்து மாறிடும். அதனால் அதை வந்து ஃபஸ்ட்டு ரெடியூஸ் பண்ணுங்கள், ஓகேவா? அதுக்கு அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எப்படி சொல்கிறது, இப்போ நீங்கள் ஒரு டாபிக் வந்து படிக்கிறீங்க, இந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் முடிக்க முடியல அப்படின்னா கவலைப்படாதீங்க, அதை தூக்கி போட்டு அடுத்த டாப்பிக்கை படிங்க. ஓகே, அந்த டாபிக் அவ்வளோதான். அதாவது அந்த டாபிக் அவ்வளோ கொஷினாக வரும், இதுக்கப்புறம் நான் படிக்கிறதுலாம் கொஷின் வராது, அதனால தான் நான் படிக்கல அப்படின்ற மைண்டை வந்து வளர்த்துங்க. அதிலே போயிட்டு ஊன்றி ஒரே சப்ஜெக்டில் உட்காந்து ஊன்றாதீங்க. இப்போ அதுக்கு உண்டான நேரம் வந்து நமக்கு கிடையாது, ஓகேவா? அதே மாதிரி வந்து நம்ம கடைசி நேரத்தில் வந்து என்ன பண்ண போகிறோம், இவ்வளோ நாள் நம்ம எதுவுமே பண்ணல, இப்போ ஏன் இப்போ இப்போ பண்ணி என்ன பிரயோஜனம் இருப்பது, அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க. நம்மளுடைய வேலை என்ன அப்படின்னா முயற்சி செய்யறது. அந்த முயற்சி சரியாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்குண்டான வெற்றி கண்டிப்பாக நமக்கு வந்து கிடைக்கும், ஓகேவா? ஸோ அப்போ முயற்சி நம்ம பண்ணுறது தான் நம்முடைய ஒரே வேலை. இதில் வந்து அந்த முயற்சிக்கு வெற்றி கிடைக்குமா கிடைக்காதுன்றது நம்முடைய முயற்சியை பொறுத்து இருக்க தவிர, இந்த முயற்சி கிடைக்குமா நம்ம யோசிச்சோம் அப்படின்னா அந்த யோசனைக்கு உண்டான பலன் ஒன்றுமே கிடையாது. நம்ம யோசிச்சு தான் நடக்கும், எதனா மாறப்போதா? கிடையாது. அந்த யோசிக்கிறதை விட்டு நம்ம செயலில் காட்டணும் அப்படின்னா அந்த செயல் தான் நமக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். அதை மட்டும் என்றைக்குமே வந்து மறந்துடாதீங்க, சரிங்களா? ஓகே. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வேலை நமக்கு கண்டிப்பாக கிடைச்சிரும் அப்படின்ற நம்பிக்கையோட படிங்க, ஓகேவா? வேலை கிடைக்காது, நான் என்ன பண்ண போகிறேன், அதாவது இப்போவே நம்மெல்லாம் பிளான் பி வந்து போட ஆரம்பிச்சிடுறாங்க. சப்போஸ் வேலை கிடைக்கலாம், நான் வந்து ப்ரைவேட் வேலைக்கு போயிடலாம், ஐடி போயிடலாம், இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா பசங்களாம் ஃபோன் பண்ணி கேட்டு வச்சுக்கிறேன், அந்த மாதிரிலாம் எந்த வேலையும் வந்து பண்ணாதீங்க, ஓகேவா? ஏன் அப்படின்னா இது வந்து நீங்கள் கண்டிப்பாக வெற்றி அடைய போகிறீங்க, ஓகேவா? அப்போ அப்படின்னும் போது நீங்கள் செகண்ட் சாய்ஸ் வந்து சூஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி செகண்ட் சாய்ஸ் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் தோல்வியை நீங்களே வந்து நிர்ணயம் பண்ணுறீங்கன்னு அர்த்தம், ஓகேவா? நான் இதுக்கப்புறம் அதை பண்ண மாட்டேன், குரூப் ஃபோருக்கு அப்புறம் இதை பண்ண மாட்டேன், குரூப் ஃபோருக்கு அப்புறம் அதை பண்ண போகிறேன் அப்படின்னா குரூப் ஃபோருக்கு அப்புறம் நான் எந்த வேலைக்கும் போக மாட்டேன். ஏன் போக மாட்டேன்? ஏன்னா குரூப் ஃபோர் நான் வேலைக்கு போக போகிறேன், அவ்வளோதான். இது மட்டும் தான் உங்கள் மைண்ட் தாட்டாக இருக்கணும், வேறு எதை பற்றி யோசிக்காதீங்க, ஓகே? அது எக்ஸாம் முடிஞ்ச பிறகு அதனுடைய பலன் ப்ளஸ்ஸாக மைனஸாக அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் எக்ஸாம் முடிகிற வரைக்கும் அது ப்ளஸ்ஸாக மட்டும் தான் இருக்கும், ஒருபோதும் மைனஸாக மாறக்கூடாது, ஓகே? அதை மட்டும் மைண்டில் வந்து வச்சுக்கோங்க, ஓகேவா? அதே மாதிரி ஜிகேல சப்போஸ் நீங்கள் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா polity, unit eight, geography, history, nation movement, இந்த அஞ்சு சப்ஜெக்ட் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. ஏன்னா அதுலேருந்து கண்டிப்பாக நல்ல மதிப்பெண்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நிறைய வினாக்களும் வந்து அந்த ஒரு சப்ஜெக்ட்லேருந்து கேட்குறாங்கன்னும் போது நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிறது உங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும், சரிங்களா? சரி, ஓகே. இந்த ஒரு தகவலை ஷேர் பண்ணால் இந்த வீடியோ போது இந்த ஐந்து நாட்கள் உங்களுக்கான நாட்கள். இந்த ஐந்து நாட்களை ஒருபோதும் வீணடிக்காமல் ரிலாக்ஸாக எந்த விதமான பயமும் பதட்டமும் இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக வந்து அட்டன் பண்ணுங்கள், ஓகேவா? அட்டன் பண்ணுங்கன்னா அணுகுங்க. எந்த விதமான பயமும் பதட்டமும் வேணாம். திரும்ப திரும்ப நான் உங்களுக்கு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது மட்டும்தான் உங்கள் மனசு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும். அதை தூக்கி வெளியே போடுங்க. ஓகேவா? இது ஜஸ்ட் ஒரு எக்ஸாம். இந்த எக்ஸாம் வந்து நமக்கு வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை ஏற்படுத்த போகுது. ஓகேவா? ஒரு திருப்புமுனை ஏற்படுத்தக்கூடிய எக்ஸாம் தான். அதுக்கு நம்ம பதட்டப்பட்டோம் அப்படின்னா அது நமக்கு திருப்புமுனையாக இருக்காது அப்படின்றத மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? ஸோ அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, இதை வந்து நம்ம ரிலாக்ஸாக எதிர்கொள்ளணும். எந்த அளவுக்கு நம்ம வந்து கேஷுவலாக இதை வந்து நம்ம எதிர்கொள்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய மார்க் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அதை மட்டும் என்றைக்குமே மறந்துடாதீங்க. ஓகேவா? ஸோ அதை மட்டும் நான் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வந்து புதுசாக இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எக்ஸாம் எழுத போகிறவங்களுக்கான ஒரு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை வந்து நான் அடுத்த வீடியோவில் வந்து கொடுக்குறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நியூ கமர்ஸ் வந்து என்னென்ன விஷயம்லாம் தப்பு பண்ணுவீங்க, இது தெரியாமல் இந்த தப்பெல்லாம் பண்ணிடுவோம். ஓகேவா? ஸோ அந்த தப்பெல்லாம் எப்படி பண்ணாமல் இருக்கலாம், அதுலேருந்து எப்படி நம்ம தவிர்க்கலாம், இதை பற்றின தகவலாம் வந்து நான் அடுத்த வீடியோ பற்றியில் இந்த நியூ கமர்ஸ்க்கு உண்டான வீடியோ வந்து நான் கொடுக்குறேன். ஸோ அதை பற்றி நம்ம வந்து பேசுவோம். இந்த ஐந்து நாட்கள் நீங்கள் என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்லியிருக்கேன், நான் என்ன பண்ண போறேன்னு சொல்லியிருக்கேன். ஜஸ்ட் வெயிட் அண்ட் வாட்ச். சரிங்களா? Thank you.